எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம namakkal Sathish Venturesலேருந்து வீடு, காடு, thottam, இடம், Commercial land, industrial land சேலுக்கு வரதெல்லாம் namakkal மாவட்டத்தில் எல்லாமே அப்டேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க. இன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு கஸ்டமர் அவரோட 2 ஏக்கர் சேல் பண்றதுக்காக சொல்லியிருந்தாரு. நம்ம அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம namakkal மாவட்டத்தில் மோகனூர் டவுன் ஒட்டியே இருக்குதுங்க. நம்ம மோகனூர்ல இருந்து கிழக்கு வந்தீங்கன்னா ஓடப்பாளையம் போற ரோட்ல கரெக்டா ஒரு 2வது கிலோமீட்டர்ல, மெயின் ரோட்ல இருந்து 2வது கிலோமீட்டர்ல இந்த பூமி வந்து சேலுக்கு வந்திருக்கு. இந்த பூமி அந்த ஓடப்பாளையம் தார் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 20 அடியிலேயே அமைஞ்சிருக்குங்க. பூமிக்கு வழித்தடம் பாத்தீங்கன்னா 17 அடி இருக்கு. ஒரு ஏக்கர் வந்து பாத்தீங்கன்னா 55 லட்ச ரூபா வந்து ஓனர் வந்து ஆஃபர் பண்றாரு. ஒரு ஏக்கருக்கு 55 லட்ச ரூபா விலை கேட்கறாரு. நேரடியாக உட்காந்து விலை பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. பூமி நான் வீடியோல காட்டிட்டு இருக்கிற பாருங்க, நல்ல ஒரு சதுரமா இருக்குது பூமி. நல்ல செம்மண் பூமி. சுத்தியுமே எல்லாம் பூரா தென்னந்தோப்பு இருக்கு. நல்லா தண்ணி வந்து உங்களுக்கு இங்க வசதி, தண்ணி வசதி நல்லா இருக்குது. மண்ணு நல்லா இருக்கு. விவசாயம் பண்றதுக்கு நல்லா ஏத்த இடம். இந்த இடத்துக்குள்ள ஒரு கிணறு இருக்குதுங்க. கிணறு இருக்கு, ஆனா சர்வீஸ் கிடையாது. இந்த இடத்துக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது. கிணறு இருக்கு, கிணத்துல தண்ணி மேலேயே இருக்கு. போர் ஓட்டாலும் தண்ணி ஆயிக்கு. நீங்க சர்வீஸ் வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். வாங்கிட்டு இதுல நீங்க வெள்ளாமை பண்ணிக்கலாம், அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வேணாலும் வாங்கி வச்சுக்கலாம். மோகனூர் டவுன் ஒட்டியே இருக்கு உங்களுக்கு. டோட்டலாவே இங்கிருந்து மோகனூர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டருக்குள்ளதான் வரும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த பூமி ஒரு ஏக்கர் வந்து 55 லட்சம் ரூபாய்க்கு வந்து சேலுக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல இருந்து நீங்க namakkal மாவட்டம், கரூர், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பரமத்தி, வேலூர் எல்லா ஏரியாவுக்கு வந்து ஈஸியா போய்க்கலாம். ரோடு ஃபெசிலிட்டிஸ் நல்லா இருக்கு. நல்லா மெயின் ரோட்ல இருந்து பூமிக்கு எங்கேயுமே வந்து முடக்கு இல்லாம நீட்டா வர்ற மாதிரி ரோடு வசதி இருக்குது. ரோடும் நீட்டா இருக்குது, குண்டு குழி இல்லாம ரோடும் நீட்டா இருக்கு. பூமியும் நல்லா தரவா இருக்கு பாருங்க. பூமிக்கு நல்லா பொலிக்காலெல்லாம் நீட்டா இருக்கு. சுத்தி பூரா தென்னந்தோப்புங்க. நல்லா பாக்குறதுக்கு அருமையா இருக்கு. உங்களுக்கு வீடியோல காட்டிட்டு இருக்கிறேன். இந்த பூமி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா பூமி கூட்டிட்டு போய் காட்டுறோம். இந்த மாதிரி டவுன் ஒட்டி இவ்வளவு விலை கம்மியா வந்து பூமி கிடைக்கிறது சிரமம். நல்லா தார் ரோடு ஒட்டியே இருக்குது. தார் ரோடு பாயிண்டா இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. எங்க ஆபீஸ் namakkal ஆபீஸ்ல இருந்து, மோகனூர் ஆபீஸ்ல இருந்து நம்ம ஆளுங்க வந்து உங்களுக்கு இந்த இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. டாக்குமெண்ட் எல்லாம் வாங்கி கொடுக்குறோம். டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணிக்கங்க. தெளிவா இருந்தது அப்படின்னா நீங்க நேரடியாக கிரையம். ஸோ கால் பண்ணிட்டு இந்த இடத்த வந்து பாருங்க. நன்றி.